இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம், எங்களுக்கு எவ்வளோ முக்கியமான மாதம், எவ்வளோ வலிகள் சுமந்த மாதம் என்பது அனைவருக்குமே தெரிந்த விடயம்தான். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறுது. நாங்கள் சென்ற வருடம் கூட இந்த வழிப்போக்கனில் காட்டியிருந்த நான் கார்த்திகை வாசம் மலர் முற்றம் என்று சொல்லி ஒரு மலர் கண்காட்சி ஒன்று தான் கிட்டு பூங்காவில் வந்து இடம்பெற்று ஒன்று இருக்குது. அதை தான் காண்பிக்க போகிறேன்.
இது வந்து கார்த்திகை மாதத்தில் நாங்கள் இந்த மலர் கண்காட்சி ஒவ்வொரு வருஷமும் இப்போ கடந்த 14 வருஷமாக செய்து கொண்டு வரோம். இந்த வருஷம் அந்த கண்காட்சியில் நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
உங்களுக்கு இந்த மர நடுகை, தாவரங்கள், அதில் வந்து இயற்கையில் எப்படி நாட்டம் வந்தது?
அது இயற்கையில் நாட்டம் வந்து நான் சிறு வயதில் இருந்தே விவசாயம்தான் எங்களோட குடும்பம் வந்து தொழிலாக இருந்தது. அப்போ அதில் வந்து நாங்கள் இந்த பணப்பயிர்கள் அதை பயிரிட்டு கொண்டு வந்தது. பின்னர் காலப்போக்கில் வந்து பொருளாதார ரீதியாக அந்த விவசாய பயிர்களை விட இந்த பயிர்களில் உழைக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருந்ததால் இதில் நாட்டம்.
நாங்கள் கோப்பாய் வீரபத்திர கோயிலேருந்து இந்த கிட்டு பூங்காவில் மரக்கன்றுகள் விற்கிறதுக்காக பலரோட போட்டி போட்டு இந்த மக்களுக்கு நல்ல பலந்தருங்கன்றுகள், பூக்களை தாவரங்கள், இயற்கை பசலைகள், கோயிலுக்கு வைக்கிற பெரிய மரங்களை விற்பனை செய்வதற்காக இதில் ஒவ்வொரு அங்காடிகளிலிருந்து நாங்களும் ஒரு அங்காடியிலிருந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
நான் சென்ற வருடம் உங்களோட வழிபோக்கு நிகழ்ச்சி சந்திச்சிருந்தேன். நான் எனக்கு உங்களை கேட்கொண்டு நான் வெயிட் பண்ணி இந்த கேள்வி வந்து இந்த கோயிலுக்கான மரங்கள் பூங்கன்றுகள் என்று சொல்லியிருந்தேன் நீங்கள், அவைகள் என்னென்ன?
புங்கு மரம் இருக்குது, கொன்றை மரம் இருக்குது. கொன்றை மரம் வந்து 7-8 அடி உயரத்திலே இருக்குது. மற்றது வில்வங்கன்றுகள், பலாசு மரங்கள் எல்லாம் இதில் நாங்கள் விற்பனை செய்து கொண்டு வருகிறோம்.
அந்த மரங்கள்லாம் கூட ஆலயங்களுக்கு தேவைப்படுற மரங்கள்.
ஆலயங்களுக்கு தேவை. ஆனால் மக்களும் எல்லாரும் அந்த முந்தியெல்லாம் சின்ன மரங்களை எடுத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அந்த பெரிய மரங்களை வாங்கிட்டு உடனே.
முந்தைய எங்கட இயற்கை கத்தரிகள் இப்போ இல்லை தானே, இப்பெல்லாம் ஹைப்ரிட் தானே. அது வந்து கனகாலம் இல்லை தானே. 4 3 5 ஆச்செல்லாம் 5 சரி ஓஞ்சிரும்.
ஓகே, இந்த விவசாயத்தில் இந்த விதைக்கிற பயிர்கள் அழிகிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ மண் வளம் எல்லாம் கெட்டு போச்சு தானே.
என்ன காரணத்தால் கட்டப்படுது?
உரங்கள் இயற்கை பசலையே போடணும் என்ன, இயற்கை பசலைகள் போடணும், இயற்கை மருந்து அடிக்கணும். இந்த மீன் என்ன அமிலம் உண்டு அது, மற்ற இந்த மாட்டு கோமி அது பஞ்சகவியம் அதுகள் அடித்தா மண் வளங்கள் கிடாது. இப்போ புல்லுக்காக எல்லாம் மருந்து அடிப்பினேன்.
DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ ஒரு வழிப்போக்கன் ஒன்றுக்கு வந்துக்கிறோம். இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம், எங்களுக்கு எவ்வளோ முக்கியமான மாதம், எவ்வளோ வலிகள் சுமந்த மாதம் என்பது அனைவருக்குமே தெரிந்த விடயம்தான். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறுது. நாங்கள் சென்ற வருடம் கூட இந்த வழிப்போக்கனில் காட்டியிருந்த நான் கார்த்திகை வாசம் மலர் முற்றம் என்று சொல்லி ஒரு மலர் கண்காட்சி ஒன்று தான் கிட்டு பூங்காவில் வந்து இடம்பெற்று ஒன்று இருக்குது. அதை தான் காண்பிக்க போகிறேன். அங்கே என்னென்ன விடயங்கள் இடம்பெறுதுன்னு காண்பிக்க போகிறேன். இந்த தாவரங்கள் செடிகள் சம்பந்தமான ஒரு சில தகவலை வந்து உங்களுக்கு நான் தரப்போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம். உங்கள் சம்பந்தம் சரி அறிவோம்.
வணக்கம் அப்பன். நான் என் பேர் ரணசிங்கம் அசோகன். நான் இந்த கரிசல் ஃபார்மினுடைய உரிமையாளர். எங்களோட ஃபார்ம் வந்து வசாவிளான் குட்டியப்புலம் என்ற இடத்துல இருக்குது. இது வந்து கார்த்திகை மாதத்தில் நாங்கள் இந்த மலர் கண்காட்சி ஒவ்வொரு வருஷமும் இப்போ கடந்த 14 வருஷமாக செய்து கொண்டு வரோம். இந்த வருஷம் அந்த கண்காட்சியில் நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
உங்களுக்கு இந்த மர நடுகை, தாவரங்கள், அதில் வந்து இயற்கையில் எப்படி நாட்டம் வந்தது?
அது இயற்கையில் நாட்டம் வந்து நான் சிறு வயதில் இருந்தே விவசாயம்தான் எங்களோட குடும்பம் வந்து தொழிலாக இருந்தது. அப்போ அதில் வந்து நாங்கள் இந்த பணப்பயிர்கள் அதை பயிரிட்டு கொண்டு வந்தது. பின்னர் காலப்போக்கில் வந்து பொருளாதார ரீதியாக அந்த விவசாய பயிர்களை விட இந்த பயிர்களில் உழைக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருந்ததால் இதில் நாட்டம் சென்றது. பட் இதை பெரிய அளவில் கன பேர் செய்யலை. அப்போ நாங்கள் இதை செய்தால் போட்டி இல்லாமல் தனித்தன்மையாக இருக்கலாம்ன்றதுக்காக நான் இதில் ஆர்வப்பட்டது. மற்ற எங்களுக்கு அந்த எனக்கு அந்த பொதுவாகவே அந்த ஒரு இடத்தை அழகப்படுத்துறதுல ஒரு சின்ன நாட்டம் இருக்குது. அப்போ அதுலேயும் போய் இதுவும் உண்டா வரையக்க எல்லாம் ஒரு சேனலில் அம்பிட்டுட்டு
உங்களோட அந்த இயற்கை அழகுபடுத்த நான் உங்களோட இடம் வந்து பார்த்துருக்கேன். இப்போ இயற்கை அழகுபடுத்தல சிலாக்கள் வந்து தொழில்நுட்பம், சிலாக்கள் கட்டடக்கலை, சிலாக்கள் ஒரு விதமான மெட்டீரியலை யூஸ் பண்ணி அதை அழகுபடுத்துகிற கூட நான் உங்களோட அழகுபடுத்தல கூட தாவரங்கள் இயற்கை சம்மந்தப்பட்டிருக்கு. அது என்னென்று உங்களோட மைண்டுக்குள்ளே வருது?
இப்போ எந்த இடம் வந்து இயற்கையோடு சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரதுக்காக நான் அதை செய்திருக்கிறேன். அதில் நான் என்ன விதமாக யோசிச்சு நான் சொல்லி சொன்னால் இருக்கிற தாவரங்களை ஒழுங்குபடுத்தி வச்சு அதுலேயும் ஒரு அழகை கொண்டு வரணுன்றதுக்காக சில குறைந்த செலவில் அதை செய்யலாம்ன்றதுக்காக நான் அதை கையாண்டு அதை செய்து கொண்டிருக்கிறேன். இனிமேல் வேலையில் இருக்கா. நான் இதுவரையும் செய்ததை இயற்கையில் உள்ள மரங்களை அதை ஒரு சீர்படுத்தி ஒரு அழகு நிலைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு வேலை திட்டத்தை தான் நான் அங்கே மேற்கொண்டிருக்கிறேன்.
ஓகே, உங்களோட இடத்தை தாண்டி இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பூங்காவில் வந்து நீங்கள் உங்களோட தாவரங்களை வந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ மக்கள் வந்து அதை வாங்கி வேண்டிய கருத்துக்கள் வந்து எப்படி இருக்குது?
இல்லை, இது வந்து இப்போ முதல் ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து நிறைய கருத்து முரண்பாடுகள் கருத்தோட்டங்கள் இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இப்போ கடைசி கிட்டத்தட்ட நான் 13வது வருஷமாக நாங்கள் இதில் போட்டிருக்கிறோம். இடையில 2 வருஷம் போட சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு மரக்கன்றுகள் விற்பனைக்குரிய ஒரு இடமாக அடையாளப்படுத்தப்பட்டு 10 வருஷத்துக்கு மேலே அடையாளப்படுத்தப்பட்டு. அப்போ இங்கே வந்து இந்த மக்கள் வந்து இங்கே வந்தால் ஒரே தளத்தில் பலதரப்பட்ட தாவரங்களை ஒரே நேரத்தில் வேண்டலாம்ன்றோடையும் மற்ற இந்த உற்பத்தியாளர்களை இனங்கண்டு வச்சுன்னு சொல்லி சொன்னால் அவன் தேவைக்கு அந்த இடத்துக்கு போய் கொள்ளலாம்ன்றதுக்காகவும் இந்த இடம் இப்போ பயன்பாட்டுக்கு வந்திருக்கு.
ஓகே, இப்போ இந்த மாதங்களில் தொடர்ந்து வந்து மழை பெஞ்சொன்று இருக்குது. இந்த மழை வந்து எங்களோட விவசாயத்துக்கு வந்து உகந்ததாக இருக்கா இல்லை கூடுதல் அளவு இருக்கா? உங்களோட பார்வையில் எப்படி இருக்குது இந்த மழைகள்?
என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த மரங்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்தை நடுறதுக்குரிய காலப்பகுதி எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால் ஈரழிப்பான காலப்பகுதியாக இருக்க வேணும். அப்போ அந்த காலப்பகுதியில் நட்டால் தான் அந்த ஒரு பேக்கில் இருக்கிற மரத்தை நான் நிலத்தில் கொண்டு போயிருக்கேன். அந்த பேக்கில் இருக்கிற வேர் நிலத்துக்கு போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அப்போ அந்த காலப்பகுதிக்குள்ளே வந்து வெளி சூழல் வந்து நல்ல நிலையில் இருக்க வேணும். ஈரப்பதம் என்றாலும் சரி, வெப்பநிலை என்றாலும் சரி, காற்று என்றாலும் சரி, நல்ல நிலையில் இருக்கும். அந்த காலப்பகுதியை நாங்கள் இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களை வந்து அதுக்குரிய மாதிரி நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்போ ஒரு புதுசாக ஒரு கண்டம் நடைக்கு அது எந்த கண்டம் இருந்தாலும் வெள்ளம் நிற்கக்கூடாது. அந்த இடத்த வெள்ளம் நிற்கக்கூடாது. வெள்ளம் நிற்கக்கூடாது. ஆனால் அந்த இடம் வழியும் சரி என்னென்றாலும் ஈரழிப்பாக இருக்க வேணும், ஆவி உற்ப தடுக்கிறதுக்காக. மற்ற அந்த நிலத்தில் ஈரப்பதம் இருக்க வேணும் வேர் ஓடுறதுக்காக. இப்போ அதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதத்தை இப்போ இந்த மாதம் சரி, அடுத்த மாதம் சரி, அடுத்த மாதமும் சரி எப்படின்னு சொல்லிச்சுன்னா ஈரப்பதனான வளி வெப்பநிலை காணப்படுற மாதம், பனி என்றாலும் சரி, மழை என்றாலும் சரி, குளிர்காற்று என்றாலும் சரி, இப்போ அந்த காலப்பகுதியில் மரங்களை நடுறதுக்கு இயற்கை எங்களுக்கு ஒத்துழைக்கும்.
ஓகே, உங்களோட அனுபவத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் வந்து ஒரு டார்கெட் கஸ்டமர்ஸ் இருப்பினம், ஒரு வயது பிரிவினர் ஒன்று இருப்பினம். அப்போ இந்த மரங்கள் இந்த பூக்கன்றுகளுக்கு வந்து கூடுதலாக வாங்குற சிறுவர்களா இல்லாட்டி இளைஞர்களா இல்லாட்டி வயது வந்தவர்களா?
இது வந்தப்போ வெளிப்படையாக சொன்ன என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த பூமரங்கள் வளர்க்குறதுன்றது ஒரு போதை, அது எல்லாராலையும் வராது. சரிதானே? இப்போ குறைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ குடிகாரர் இருக்கணும் தானே, அவன் பாருக்கு போயிட்டு வித்தியாசம் வித்தியாசமான போத்துலாம் வேண்டி பறிச்சுட்டு பாப்பினம், அது அவன் டேஸ்ட். அது மாதிரி இவையும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான தாவரங்களை வளர்த்து அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொள்ளணும். அதில் அவைக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். சரிதானே? இது ஒரு போது இப்போ இது ஒரு குறிப்பிட்ட க்ரௌட் தான், அதுக்கு வயது வித்தியாசம் இல்லை. ஓ, அனைவரும் இப்போ 5 வயது, 3 வயது, 5 வயது பிள்ளை கூட சில நேரம் வந்து ரோசா கண்ட நாண்டு நிற்கும், இது அம்மா வேண்டித்தாண்டு. ஆனால் அம்மாவுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸு சொல்லுவா, இந்த ரோஸ் கொண்டே நட்டா தங்கச்சி கொஞ்ச நாளில் பழுதா போகும், இதை பராமரிக்கணும். ஆனால் பிள்ளை விடாது, அது வேணும். அப்போ இப்படி அதே நேரம் சில நேரம் ஓட்டோவில் வந்திருந்து கூட கண்டு வேண்ட அம்மாக்கள் இருக்குன்னா இறங்கி நடக்க மாட்டா, இயலாது. ஆனால் வந்து இந்த நிறைய தென்பகுதி தாவரங்கள் நிறைய கேட்பா, அந்த பாவட்டான்ஸ் தாங்கோ, கிருசாந்திமம் தாங்கோண்டு அப்படி இந்த பேரை சொல்லி கேட்பினா வேறு அவைக்கு அதில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ இதில் வயது வித்தியாசம் இல்லை, தாவரம் வளர்க்குறதுலையோ இதுலையோ வயது வித்தியாசம் இல்லை, எல்லா வயதுக்காரரும் வளர்ப்பினோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள்லாம் அதில் பெரிய அளவில் நாட்டம் கொள்ளுவினோம்.
இல்லை, உண்மையிலே வந்து எங்கட வீட்டை வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் தாவரம் வளர்க்குறதுல பெரிய நாட்டம் ஒன்று இருக்குது. அவங்க எல்லா தாவரத்தின் பேரும் வந்து தெரியும். இப்போ எங்களுக்கு ஒரு இதுதான். அப்போ அந்த அது ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி தான் அதில் ஒரு விருப்பங்கள் இருக்கிறதுக்கு வந்து பெரிய விடயமாக இருக்கும். ஓகே, நன்றி உங்களோட சேவைக்கு நன்றி. வணக்கம். உங்கள் சம்பந்தம் சரி அறியுமோ?
நாங்கள் கோப்பாய் வீரபத்திர கோயிலேருந்து இந்த கிட்டு பூங்காவில் மரக்கன்றுகள் விற்கிறதுக்காக பலரோட போட்டி போட்டு இந்த மக்களுக்கு நல்ல பலந்தருங்கன்றுகள், பூக்கிற தாவரங்கள், இயற்கை பசலைகள், கோயிலுக்கு வைக்கிற பெரிய மரங்களை விற்பனை செய்வதற்காக இதில் ஒவ்வொரு அங்காடிகளிலிருந்து நாங்களும் ஒரு அங்காடியிலிருந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
நான் சென்ற வருடம் உங்களோட வழிபோக்கு நிகழ்ச்சி சந்திச்சிருந்தேன். நான் எனக்கு ஒரு உங்களை கேட்கொண்டு நான் வெயிட் பண்ணியிருந்த கேள்வி வந்து இந்த கோயிலுக்கான மரங்கள் பூங்கன்றுகள் என்று சொல்லியிருந்தேன் நீங்கள், அவைகள் என்னென்ன?
பொங்கு மரம் இருக்குது, கொன்றை மரம் இருக்குது. கொன்றை மரம் வந்து 7-8 அடி உயரத்திலே இருக்குது. மற்றது வில்வங்கன்றுகள், பலாசு மரங்கள் எல்லாம் இதில் நாங்கள் விற்பனை செய்து கொண்டு வருகிறோம்.
அந்த மரங்கள்லாம் கூட ஆலயங்களுக்கு தேவைப்படுற மரங்கள்.
ஆலயங்களுக்கு தேவை. ஆனால் மக்களும் எல்லாரும் அந்த முந்தியெல்லாம் சின்ன மரங்களை எடுத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அந்த பெரிய மரங்களை வாங்கிட்டு உடனே பலன் பெறக்கூடிய மாதிரி வாங்கி கொண்டு போகிறது நல்ல மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்குது.
சென்ற வருடங்கள் காட்டும் இந்த வருடம் மக்கள் கூடவா இல்லை குறைவாக இருக்கா?
சென்ற வருடத்தில் அடி இந்த முறை கொட்டும் மழையில் கூட சனங்கள் நிறைய தான் வந்து எல்லாரும் இங்கே வாங்கிட்டு போயினோம். எல்லாரும் அந்த பல்வேறு அங்காடிகள் இருக்கிறபடியாக எல்லாரும் இங்கே மலிவாக விற்கிறதாலே எல்லோரும் வந்து நிறைய மக்கள் வந்து வாங்கி வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ ஓகே, உங்களோட பார்வையில் உங்களுக்கு தாவரம் சம்மந்தம் நிறைய அறிவியல் இருக்கிறபடியால் உங்களோட பார்வையிலேருந்து இந்த கொட்டு மலை இருக்குது தானே, இந்த மலை வந்து அதிகமான மழையா இல்லாட்டி இன்னும் மழை தேவையா இல்லாட்டி போதுமான மழையா?
இது வந்து கொட்டும் மழை என்று சொல்கிறதுக்கு விவசாயி என்ற ரீதியில் இது போதாது மழை. விவசாயிக்கு நெல்லுகள் வளர்வதற்கெல்லாம் போதிய மழை தேவை. இது அந்த டவுன் சாட்ட வழியால் இதில் பெரிய பெரிய மழையண்டு மக்கள்லாம் எதிர்பார்க்கிற மொழியை கிராமப்புறத்து மக்கள் இதை பெரிய மழையண்டு எதிர்பார்க்கறது இல்லை.
ஓகே, உங்களுக்கு ஒரு தாவரம் நோய்வாய்ப்பட்டால் அது என்னென்னு கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஒரு தாவரத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இந்த பாக்கு மரத்தையும் பாருங்கள்.
இந்த பாக்கு மரத்தையும் பாருங்கள், இது நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. இதுக்கு பழுப்புத்தன்மை இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த கூடின தண்ணி பட்டதான் காரணம். இதுக்கு முதல்ல நாங்கள் செய்ய வேண்டிய மாற்று நடவடிக்கை என்னென்னு சொன்னால் அந்த கூடிய ஈரப்பாங்கு இல்லாமல் இதுக்கு கொஞ்சம் நாங்கள் அந்த இயற்கை பசலையை கொஞ்சம் போட்டோம்னு சொன்னால் திரும்பவும் இது நல்ல பச்சிலையாக வந்து நல்ல பசையில் கொண்டு வரும்.
ஓகே, உங்களோட பார்வையில் இப்போ வந்து இந்த பூங்கன்றுகளை அதிகமாக ஆசைப்பட்டு வாங்குறவர்கள் வயது வந்தவர்களா, இல்லாட்டி இளைஞர்களா, இல்லாட்டி சிறுவர்களா?
பூக்கண்டை வந்து வாங்குறவை எல்லாம் இளைஞர் இளம் வயதுக்காரர் தான் வாங்கினோம். ஒரு 40 தொடக்கம் 50 வயதுக்கு இடப்பட்ட ஆட்கள் எல்லாரும் வந்து பலந்தருந்தாவரம் அதில் குறிஞ்சா பாவல் அது இதெல்லாம் தான் வாங்கிட்டு போயினோம். இப்போ உதாரணமாக பார்க்க போனால் இந்த சின்ன பிள்ளைகள் இல்லையா சரி, பெரிய ஆட்கள் சரி, நாங்கள் இதெல்லாம் பாவக்கண்டு கொண்டு வந்து வச்சு விற்பனை செய்து கொண்டு வரோம். அது என்ன கண்டண்டு கேட்கினமே ஒழிய அது என்ன கண்டண்டு பேர் தெரியாது. உடனே ஒரு அப்பா பார்த்துருச்சுன்னா இதுதான் பாவலண்டு போட்டு எங்களுடைய ஒரு 5 பாவை கண்டு உடனே வாங்கிட்டு போகிறேன். என்னன்னா தன் பிள்ளைக்கு அது பாவலண்டா என்னென்னு தெரியாதா?
அப்படியான ஒரு மாற்றம் வந்து இடம்பெற்று இருக்குது. ஓகே, நன்றி அண்ணா. தம்பி வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
என் பேர் அஸ்வின் சார். நான் ஏழாம் வகுப்பில் படிக்கிறேன்.
ஓகே தம்பி, உங்களுக்கு இந்த பூக்கன்றில் என்ன விருப்பம் வந்தது?
பூக்களை பார்க்க பார்க்க வடிவாக இருக்குது. அதை பார்க்க எனக்கு மனம் கவர்ச்சியாக இருக்குது.
ஓகே, நீ வீட்டை பூக்கன்று வளர்க்குறீங்களா?
ஓ,
உங்களுக்கு பிடிச்ச பூ எது?
கார்த்திகை பூ
கார்த்திகை பூ. ஏன் கார்த்திகை பூ பிடிக்கும்?
அதனால் வடிவான பூ.
அந்த பூ பிடிக்கும். அப்போ இந்த மலையில் கூட இந்த பூக்கன்று பார்க்க வந்தது காரணம் என்ன?
கார்த்திகை பூவை பார்க்குறது
கார்த்திகை பூ இப்போ பார்க்கலாம்.
கார்த்திகை மாதம்.
ஓகே தம்பி, நன்றி. வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
நான் வடகிழப்பு பண்ணத்தருப்பு கண்ணன்,
உங்களோட பேர்? ஓகே, வயசு எத்தனை கூட?
வயசு 50.
Right, okay. உங்களுக்கு விவசாயத்தில் ஈடுபாடு இருக்கா?
நான் விவசாயம் தான் செய்கிறேன்.
ரைட், அப்போ என்னென்ன விவசாயம் செய்கிறீங்க?
வெங்காயம், மிளகாய், நெல், கத்தரி.
இப்போ எனக்கு ஒரு சுருக்கமாக இந்த வெங்காயம் ஒன்றை விவசாயம் செய்கிறதுக்கு எவ்வளோ காலப்பகுதி எடுக்கும், என்னென்ன விடயங்களை மேற்கொள்வீங்க,
வெங்காயம் வந்து 60 நாள், பெரிய வெங்காயம்ண்டா ஒரு 75 நாள். சின்ன வெங்காயம் வந்து 60 நாள்.
என்ன செய்யணும் அதுக்கு?
அதுக்கு நிலம் நல்லா தூர்வே அவ்வளோ வேணும், இயற்கை பசலாக போடணும்.
ம் ம்
அண்டா மற்றது இயற்கை மருந்து அடிக்கலாம். மாட்டுச்சலம் அது காலம் இது எடுத்து வச்சு ஈரம் நிலத்தில் தாட்டு வைக்கணும். வச்சுட்டு ஒரு வருஷத்தால் தான் அடிக்கலாம். உடனே அடித்தா எரிஞ்சிடும்.
மிளகாய்,
மிளகாய் பிரச்சனை, அதுக்கு பெருசாக மருந்து அடிக்க தேவையில்லை.
ம்
நட்டு நாங்கள் இயற்கை உரம் போட்டோம்னா மருந்து தேவையில்லை. மிளகாய் வந்து அது 6 மாதம், இப்போ ஜனவரி நட்டால் ஆகஸ்டில் நிற்கும்.
கத்தரிக்கண்டு.
கத்தரியும் அப்படித்தான். முந்தைய எங்கட இயற்கை கத்தரிகள் இப்போ இல்லை தானே, இப்பெல்லாம் ஹைப்ரிட் தானே. அது வந்து நாலு இல்லை, தானே 4 3 5 ஆச்செல்லாம் 5 சரி ஓஞ்சிரும்.
ஓகே, இந்த விவசாயத்தில் இந்த விதைக்கிற பயிர்கள் அழிகிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ மண் வளம் எல்லாம் கெட்டு போச்சு தானே.
என்ன காரணத்தால் கட்டப்படுது?
உரங்கள் இயற்கை பசலையே போடணும் என்ன, இயற்கை பதலைகள் போடணும், இயற்கை மருந்து அடிக்கணும்.
ம்
இந்த மீன் என்ன அமிலம் உண்டு அது, மற்ற இந்த மாட்டு கோமி, அது பஞ்சகவியம் அதுகள் அடித்தா மண் வளங்கள் கெடாது. இப்போ புல்லுக்காக எல்லாம் மருந்து அடிப்பின, புல் மருந்துகள் அது இதெல்லாம் அடிக்க மண் வளம் கெட்டு போக போக விவசாயம் அற்று போகும்.
உங்களோட பார்வையிலேருந்து இப்போ பெய்கிற மழை வந்து விவசாயத்துக்கு தேவையான அளவு மழையா இல்லை கூடுதலாக இல்லை குறைவா?
இன்னும் போதிய அளவு மழை பெய்யலை, நெல்லுக்கு போதிய அளவு பெய்யலை. நவம்பர் கடைசியில் பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெல்லுக்கு காணாது. மற்றபடி சிறு தானிய பயிர்களுக்கு பெய்கிறதால கொஞ்சம் பிரச்சனை தான்.
ஓகே, உங்களோட பார்வையிலேருந்து யாழ்ப்பாணத்தில் இப்படியான இடத்துல வந்து இப்படி தாவரங்கள் விற்பனை செய்கிறது, மக்கள் இங்கே வந்து பார்க்குறது இப்படி இருக்குது ஒரு விவசாயியை?
இதுதான் இப்படியான விஷயங்கள் தேவை. ஏன்னா நாட்டுக்கும் தேவை, மக்களுக்கும் தேவை.
ஓகே, உங்களுக்கு என்னென்ன விவசாயத்தில் ஈடுபாடு வந்தது?
எங்களுடைய அப்பாவும் விவசாயி, நானும் விவசாயி.
ஒரு நிலத்தை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அந்த விவசாய நிலத்தை எப்படி பார்ப்பீங்க? உங்களோட பார்வை எப்படி இருக்கும்? அதுக்கு உங்களுக்கான பந்தம் எப்படி இருக்குது?
விவசாயம் தான் எங்களோட உயிர். என்ன விவசாயம் இல்லைண்டா நாட்டில் சோறே சாப்பிடலாம்.
உங்களுக்கு சில நேரங்களில் வந்து விவசாயத்தில் லாபம் பெறும், நட்டம் பெறும். அப்போ அந்த நட்டம் பெறக்கு எப்படி இருக்கும் உங்களோட மனநிலை?
விவசாயம் எந்த தொழிலை செய்தாலும் நட்டம் பெறும். ஆனால் விவசாயம் வந்து நாங்கள் விடையிலாது. ஏன்டா எங்களோட பாரம்பரிய தொழில் அது வந்து கடவுளுக்கு நேரான தொழில். அப்போ நாங்கள்லாம் அது நட்டம் பெறும், மழையால் நட்டம் பெறும், அதை இதெல்லாம் நட்டம் பெறும். இப்போ எல்லாம் வெங்காயம் விற்க முடியாத சூழ்நிலை. ஏன்டா இம்போர்ட் ஆக்குறான். அதால் எங்களோட வெங்காயம் எங்களோட கொட்டில் தூங்குது சும்மா. அதுக்காக நாங்கள் விவசாயத்தை விடையிலாது. அதுதான் எங்களோட பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
ஓகே, மற்ற தேசிக்காய் தட்டுப்பாடு இருக்குல்ல, ஏன் தட்டுப்பாடு?
அது அந்த சீசனுக்கு தானே காய்க்கும்.
ஆனால் போன வருடங்களுக்கு முதல்ல இப்படி தட்டுப்பாடுன்னு வந்தது இல்லை. இப்போ திடீர்னு பெரிய ஒரு தட்டுப்பாடு இருக்குது, அது எப்படி உருவானது?
அது எல்லா காலத்துலேயும் காய்க்கக்கூடிய மாதிரி இனங்கள் இருந்தால் இந்த பிரச்சனை வராது. எங்கட வந்து சீசனுக்கு தானே காய்க்கிறது. மற்ற இப்போ ஒவ்வொரு வீடுகள்லையும் எங்களுக்கு தேவையான மர இதுகளை நாங்கள் கண்டுகளை நட்டோம்னு சொன்னால் இந்த பிரச்சனை வராது. ஒவ்வொரு வீட்டில் நாங்கள் மரக்கறியோ தேசியோ தோடையோ எல்லாம் நாங்கள் உற்பத்தி உருவாக்கினோம்னு சொன்னால், கொண்டே உற்பத்தி ஆக்கினோம்னு சொன்னால் இந்த பிரச்சனை வராது.
ஓகே, நன்றி நன்றி. வணக்கம், உங்கள் சம்மந்தம் சரி அறிமோ?
வணக்கம், நான் கோவிந்தமூர்த்தி கண்ணன். எங்களோட ஃபார்ம் வந்து அசோகவனம் பேரில் கோப்பாயில் இருக்குது. எங்களோட வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் பேஸ்டான கம்பெனி. அந்த கம்பெனின்ற தான் அது பிளான்ட் நர்சரி தான் அசோகவனம். கோப்பாய் உரும்பிராய் ரோட்டில் எங்களோட கம்பெனி இருக்குது. கம்பெனி ஆஃபீஸ் பிளான்ட் நர்சரி ரெண்டுமே சேர்ந்துருக்கு. நான் வந்து பேசிக்காக BSc agriculture, Jaffna University pass out. So அப்போ நாங்கள் அக்ரி பேஸ்டான ஒரு கம்பெனி. நாங்கள் எங்களோட இதை தாண்டி எங்களோட ஃபார்ம் மெயின்டெனன்ஸ், லேண்ட்ஸ்கேப்பிங், சர்வீசஸ், வேறு அக்ரிகல்ச்சர் பேஸ்டான A to Z services சகலதுமே நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களோட இப்போ வார ஜனவரியோட எங்களோட போன முறை ஜனவரி ட்ரேட் ஃபேரோட எங்களோட இது கம்பெனி ஸ்டார்ட் ஆனது. ஸோ எங்களோட கம்பெனி வந்து இப்போ 1 இயர் பூர்த்தி செய்து வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கு.
சரி, நீங்கள் ஒரு இளம் பட்டதாரின்றபடியால் உங்களோட பார்வையில் வந்து இப்போ தாவரங்கள், இந்த செடிகள் கொடிகள் வந்து கூடுதல் ஆர்வமாக வாங்குறது இந்த வயசு பிரிவினர்?
கூடுதலாக வந்து வயதானவர்களும் இளமாக்களும் தான் அதில் கூட ஆர்வமாக இருக்காங்க. வயதானாக்கள் தங்களுக்கு தெரிஞ்ச மூலிகை பிளான்ஸ் கேட்பாங்க நிறைய. இப்போ சில அவங்க கேட்குற பிளான்ஸ் எங்கள்கிட்ட அவைலபிள் இந்த டைம் இல்லாட்டி நாங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது நிறைய.
ஓகே, உங்களோட பார்வையில் ஒரு தாவரம் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தால் என்னென்னு கண்டுபிடிப்பீங்க?
தாவரம் வந்து ஒரு மரக்கறிகள் பல பல வகைகள்னால் அது ஒரு வித்தியாசமான டைப். ஸோ அதுகளுக்கு நாங்கள் மருந்துகள், கெமிக்கல்ஸ் அதுகள் யூஸ் பண்ணுவோம். அது இயற்கை மருந்துகளும் யூஸ் பண்ணுறாங்க. மற்றபடி பிளான் நர்சரியில் வச்சு நாங்கள் இதண்டிக்க கூடுதலாக நாங்கள் கண்ணுங்கருத்துமாக கிட்டத்தட்ட ஒரு சின்ன பெஸ்ட்டுகள் சின்ன சின்ன இதுகள் இருந்தால் கூட நாங்கள் அதை ரிமூவ் பண்ணி மேக்ஸிமம் கண்ணுங்கருத்துமாக பிளான்ஸை பார்த்துக்கொள்கிறோம். என்ன
ஓகே, இப்போ இங்கே வந்து மக்கள் இப்படி வேறு அதிகமான மக்கள் வரணுமா? உங்களுக்கு இதில் பிரியோசனம் இருக்கா?
யா, இங்கே வந்து எங்களுக்கான ஒரு அறிமுகம் ஒன்று கிடைக்கிற மாதிரி இருக்குது. மற்ற மக்கள் கூடுதலாக வாரதுக்கான வழமையாக 10 நாள் இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு 10 நாள் அன்றைக்கு மக்கள் கூடுதலாக அதிகமாக வாரதுக்கான கிடையாது. மழை இடக்கிற வந்து சில குழப்பங்களை தந்தாலும் மக்களோட நாட்டம் குடப்படுத்தி கொண்டு மக்கள் மழைக்கும் வந்து வாங்கி கொண்டிருக்கிற காணக்கூடியதாக இருக்குது.
கார்த்திகை மாதத்தில் இந்த மர நடுகை எப்படி இருக்குது?
கார்த்திகை மாதத்தில் கிட்டத்தட்ட இது இந்த கண்காட்சி வச்சது ஒரு உகந்த நேரத்தில் நினைக்கிறேன். மழை டைமில் கூடுதலான இப்போ நாங்கள் மெயின்டெனன்ஸ் சர்வீசஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அப்போ மக்கள் ஈஸியாக இந்த டைம் வச்சா கட்டாயம் ஒரு கண்டோ மரமோ அது தப்பி பிழைக்கிற வாய்ப்பு மிக அதிகம்.
ஓகே, நன்றி. இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கனில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். நன்றி, வணக்கம்.